டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாகர்கோவிலிருந்து P.N. BIKE Kumaresan. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி பத்து கிலோமீட்டர் ஓடின B S six Jupiter வண்டி, மாற்றுத்திறனாளிகளுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு வண்டி. இந்த வண்டியில் வந்து கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகலை. ஒரு ஒரு மாதம் காலமாக ஒதுங்கி நல்லா எலி ஃபுல்லாகவே கடிச்சு ஒயர் ஃபுல்லாகவே கட் ஆகிடுச்சு. இதில் வந்து கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா எலி கட்டானனால இந்த கம்ப்ளைண்ட்டு. அதே மாதிரி இந்த வண்டிகளை வந்து நிறைய நண்பர்கள் தெரியும், B S six ரெகுலராக பார்க்குற நண்பர்கள் தெரியும். ஹெட்லைட் வந்து இந்த வண்டியில் அடிக்கடி போயிடும். டிவிஎஸ் ஜூபிட்டர் வண்டியில் மேக்ஸிமம் LED மோல்டிங் வண்டி எல்லாமே ஹெட்லைட் வந்து அடிக்கடி ஃபீஸ் போகுதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் இருப்பாங்க. நிறைய நண்பர்கள் அந்த ஃபால்ட்டு வந்து கரெக்டாக அட்டன் பண்ண முடியாமல் இருப்பீங்க. அதுக்கு மெயின் காரணம் பார்த்து பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் யூனிட் சொல்லக்கூடிய ரெக்டிஃபயர், ரெக்டிஃபயர்லேருந்து வரக்கூடிய ஹெட்லைட்டுக்கு போகக்கூடிய அவுட்புட் லைனு எவ்வளோ வோல்டேஜ் வரும்னு சொல்லி தாங்க. இப்போ நிறைய நேரம் பேர் சொல்லுவாங்க பன்னெண்டு வோல்ட்டு, பன்னெண்டு வோல்ட்டு கிடையாது இதுக்கு. இதோட அவுட்புட் வோல்டேஜ், அதாவது LED ஹெட்லைட்டுக்கு போகக்கூடிய அவுட்புட் வோல்டேஜ் பார்த்திங்கன்னா வெறும் எட்டு வோல்ட்டு தான் போகும். எட்டு வோல்ட்டுக்கு மேலே உங்களுக்கு அதிகமானால உங்களுக்கு ஹெட்லைட் அசம்பிளி வந்து இந்த வண்டியிலேருந்து போயிடும் டிவிஎஸ் ஜூபிட்டரில். இது உங்களுக்கு புது வண்டி இருக்கனால உங்களுக்கு அக்யூரேட்டாக உங்களுக்கு வோல்டேஜ் தெரியும் அந்த வண்டியில். பழைய வண்டி தான் கொஞ்சம் வீக் இருக்கும். அதனால் புது வண்டி எப்படி பார்க்கலாம்னு சொல்லி அந்த வீடியோ பதிவு. பியூர் எல்லோ வந்து மேக்னெட் காயிலேருந்து வரக்கூடிய டிசி அவுட், அதாவது ஆல்டர்னேட் கரண்ட் சொல்லிட்டு ஏசி கரண்ட்டு. திரும்ப ரிட்டன் போகக்கூடிய பார்த்தீங்கன்னா எல்லோவில் காப்பி கலர் ஒயர் தான் வந்து எட்டு எட்டுக்கு போகக்கூடிய லைன். எட்டு எட்டு மட்டும் ஸ்டார்ட் பண்ணால் மட்டும் அந்த லைன் போகும். மற்ற ஸ்பீடா மீட்ரு டெய்ல் எல்லாமே உங்களுக்கு சாவி போட்டுன்னா ஆன் ஆயிரும். ஹெட்லைட் மட்டும் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணால் ஆன் ஆகும். கலர்னு பார்த்தீங்கன்னா இந்த கலர் தான், எல்லோவில் காப்பி கலர் ஒயர். இதில் வந்து நம்ம ஒரு மல்டிமீட்டரை வச்சு வோல்டேஜ் பார்க்குறப்ப தெரியும் உங்களுக்கு. வண்டி நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு லைட்டு போகிறப்ப எவ்வளோ அவுட்புட் வரும்னு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. எவ்வளோ ரைஸ் பண்ணாலும் எட்டு வோல்ட்டுக்கு மேலே வரக்கூடாது. ஏழு புள்ளி எட்டு நைன்டி நைன் காட்டுது. எட்டு வோல்டேஜ் மேலுக்கு வரக்கூடாது. ஒம்பது பத்து வோல்ட்டு வந்தால் கூட பல்ப் மேலே வர பல்பு போயிடும். பன்னெண்டு வோல்ட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லி இதுக்கு கணக்கு கிடையாது. சாதா நார்மல் பல்பு தான் பன்னெண்டு வோல்ட்டு. இந்த LED டைப்புக்கு வந்து எல்லாமே எட்டு வோல்ட்டு தான் வரணும் அவுட்புட்டு. அதுக்கு மேலே அப்படி வந்துச்சுன்னா நீங்கள் ஆறாயிரம் மீட்டர் மாற்றிடணும். ஆறாயிரம் மீட்டர் மாற்றினா ரெண்டாயிரம் ரூபா தான் வரும். ஹெட்டட் அசம்பிளி மாற்றினா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட வரும் இந்த வண்டிங்களுக்கு. அதனால் முதல்ல செக் பண்ணக்கூடியது ஆர்ஆர் யூனிட்லேருந்து வரக்கூடிய எல்லோவில் காப்பி கலர் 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 போட்ட ஒயர் தான் அது. இந்த ஒயர் தான் அது. இதில் வந்து ஒரு மல்டிமீட்டரில் டிசி சப்ளையில் அவுட்புட்டில் வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டான வோல்டேஜ் தெரியும். அதுக்காக ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் அது. Thanks நண்பர்களே.